ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சங்கரா மீன் பிடிக்கலான்னு ஒரு பிளான் போட்டோம். யார் கூட அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நம்ம இப்போ ஃப்ரெண்டாகவே ஆகிட்டார். இப்போ அவர் என்ன சொன்னார், வாங்க இன்றைக்கி சங்கரா பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. தண்ணி வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சங்கரா மீன் எப்போ பிடிக்கணும் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் நான். தண்ணி ஃபுல் வத்தத்துலேருந்து ஏறுது பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து மீனோட ஆக்டிவிட்டீஸ் நல்லாயிருக்கும். அந்த பௌர்ணமி டைமில், அமாவாசை டைமில், இந்த மாதிரி நாளில் தண்ணி வத்தத்துலேருந்து ஏறும், இந்த மாதிரி டைமில் ஏறும். இன்றைக்கி வந்து பௌர்ணமி. இந்த நாளில் நாங்கள் இந்த மீன் பிடிக்க போன டைமு பௌர்ணமியில் தண்ணி வத்தத்துலேருந்து ஏறுற டைம் கரெக்டாக வந்து நைட்டு ஒரு 7 மணி இருக்கும். அந்த டைமிங் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு என்ன மாதிரி எறா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜிலேபி தான் யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம். எறா இல்லைன்னா ஜிலேபி கிடைக்குதான்னு பார்த்தோம். இவர் அண்ணன் பக்கத்தில் நிற்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் நம்ம ஃப்ரெண்டு, நம்ம சப்ஸ்கிரைபரு. இவர் வந்து அண்ணன் வந்து நமக்கு வந்து எறா ஜிலேபி ஏதாவது வேணும்னா பிடிச்சி கொடுப்பாரு. ஒரு 50 ரூபா காசு கொடுத்தா அவர் அந்த வலையில் நமக்கு போட்டு எல்லாத்தையும் பிடிச்சி கொடுப்பாரு. அவர் நாங்கள் எப்போ மீன் பிடிக்க போனாலும் அவர்கிட்ட தான் நாங்கள் வாங்கிட்டு போவோம். எறாவோட இந்த சைஸ் பார்த்துக்கோங்க, ஜிலேபி மீனோட சைஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த சைஸ் தான் இருக்கணும், உள்ளங்கை சைஸ் தான் இருக்கணும். நீங்கள் இப்படி குறுக்கு வாட்டத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுதான் அளவு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கரா, கொடுவா இது ரெண்டுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். இது நாங்கள் ஒரு 20 மீன் 25 மீன் எடுத்துக்குவோம். இது வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக யூஸ் ஆகும். நான் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் ஒரு 4-5 மீன் மாட்டிக்கும். சில டைம் பார்த்தா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்டு சும்மா வரதெல்லாம் இருக்குது. யாருமே இப்போ போன உடனே மீன் கிடச்சிடலாம் இல்லை. இவர் ஒரு 2 வாட்டி விசிறி கொடுப்பாரு, நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். நாங்கள் இதுக்கு வந்து எரி தூண்டி போட்டு தான் பிடிப்போம். இதை எப்படி பிடிக்கிறதுனா, நீங்கள் இந்த கெண்டை மீனுக்கெலாம் வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து நரம்பு சுற்றி வைக்கிற பார்த்தீங்களா, அந்த மாதிரி 80ஆம் நம்பர் நரம்பு, 9ஆம் நம்பர் சைஸ் முள், சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த சைஸில் வந்து முள் எடுத்துக்கோங்க. 80ஆம் நம்பர் நரம்புல கட்டி வாட்டர் கேனில் சுற்றிக்கோங்க. நரம்பு பார்த்தீங்கன்னா 300 மீட்ரு 2 ரோல் வாங்கிக்கோங்க. 2 ரோல் வாங்கி கட்டிக்கோங்க. ஏன்னா சப்போஸ் ஒரு பெரிய மீன் அடிச்சுன்னா நல்லா சல்லுன்னு இழுத்துட்டு போகும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து மீனை எடுத்தீங்கன்னா நல்லா லாக் ஆகி ஹுக் ஆகி மீன் டயர்டானதுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். நாங்கள் பிடிச்சது வந்து நைட் நேரம் இருட்டில்ங்கிறதுனால நாங்கள் அந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியல. மீன் பிடிச்சதை மட்டும் காட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த சங்கரா மீனுக்கு என்னென்ன மாதிரி இறலாம் போடலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஜிலேபி, உயிர் ஜிலேபி போடலாம். அதாவது இந்த மீன் வந்து ரொம்ப ஆக்டிவிட்டிஸாக இருக்கணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும். இல்லைன்னா எறா போடலாம். அப்படி இல்லைன்னா எறாவுக்கு வந்து 10ஆம் நம்பர் முள் போடுங்க, ஜிலேபிக்கு வந்து 9ஆம் நம்பர் முள் போடுங்க. 10 9 இது ரெண்டும் இதுக்கு நல்லா பக்காவாக இருக்கும்.
ஸோ பாருங்கள், ஜிலேபி வந்துச்சு எங்களுக்கு. இப்போ நாங்கள் போனது ஒரு பிளான் பண்ணது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் பிளான் பண்ணோம். அதனால் ஒரு 15 மீன் பக்கமாக எடுத்துக்கிட்டோம், மொத்தமாக அதிகமாக எடுக்கலை. இது வந்து நல்ல தண்ணி இறால். இது அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்காது. ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் ஒன்றும் மீன் மாட்டோம். இதை விட சின்னது மாட்டோம். சும்மா மாட்டியிருக்கேன்னு எடுத்து போட்டிருந்தோம். ஆனால் தண்ணியில் செத்துருச்சேன்னா நீங்கள் வந்து நரம்பை வாட்டர் கேனில் சுற்றி நீங்கள் எப்பயும் ஒரு எரிக்கயிறு மாதிரி இந்த ஜிலேபி மீனோட தலையில் கோத்துக்கணும், புரியுதுங்களா? தலையில் கோத்து இல்லைன்னா உடம்புல கோத்து போட்டுட்டிங்கன்னா அது பட்டிலே மீன் நல்லா தண்ணியில் வந்து நல்லா அப்படியே நீந்துற மாதிரி நீந்திகிட்டு இருக்கும். அது மீன் ஒரே இடத்துல இருக்கும். ஏன்னா நீங்கள் ஈயம் வச்சு போடுவீங்க, அதுலேருந்து 2 ஜான் வச்சு, அதாவது மீன் இற வைக்கிறீங்களே அதுலேருந்து 2 ஜான் வந்து கேப் விட்டு தான் ஈயம் கட்டுவீங்க. அந்த ஈய குண்டு வந்து மண்ணில் கிடக்கும். இந்த மீன் வந்து அந்த ஈயத்தை சுற்றியே சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ ஏதோ ஒரு மீன் ஆபத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ மாட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த மீன் எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய மீன் இருக்கும், டக்குன்னு வந்து அடிச்சிடும். இது பாருங்க, நாங்கள் பிடிச்ச மீன் இது. நாங்கள் ஒரு 4 பேர் போயிருந்தோம். நாங்கள் 4 பேருமே ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டிருந்தோம். இதில் கூட வந்த ஒரு நண்பருக்கு தான் அடிச்சது இந்த மீன். நாங்கள் 3 பேருமே சும்மா பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்தோம். ஆனால் நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சைஸ் பாருங்கள்.